God can change water into wine. God can change mess into miracles. இந்த மனித சக்தியால குறைக்கப்படுகின்ற சில வார்த்தைகள், கடிக்கப்படுவேன் கடிப்பேன் அப்படின்ற மிரட்டல்கள், இதெல்லாம் அந்த கடவுள் சக்திக்கு முன்னுக்கு ஒருத்தனோட வெற்றியை தடுக்க முடியாது அப்படி என்பதற்கு கடவுள் வந்து அவர் வந்து இந்த வருடமே பல பேர்கள் மூலம், அதுலயும் நான் என்னோட யூடியூப் சேனல்ல பேசுற நபர்களோட வாழ்க்கை மூலமே பல அற்புதங்கள் அதிசயங்களை அவர் எப்பயோ சொன்ன வார்த்தைகள் மூலம், கடவுளின் வார்த்தைகள் மூலம் இந்த வருடத்திலேயே பல விடயங்களை அதிசயங்களை பல பேரோட வாழ்க்கையின் மூலம் நமக்கு படிப்பிச்சிருக்காரு பாடம். கண்ணா, இந்த மனித சக்தியால வர்ற வார்த்தைகள், அவங்க முயற்சியால செய்யப்படுகின்ற விடயங்கள், இதெல்லாம் வெறும் தூசி. நீ வந்து கடவுளோட இரு, உன்னோட வாழ்க்கைய உச்சத்தை எவனாலே தடுக்க முடியாதுன்னு இந்த வருடமே நம்ம பேசின பல பேரோட வாழ்க்கையின் மூலம் காமித்திருக்காரு. அதுல ஒருத்தர் நம்மளுடைய யாழ்ப்பாணம் பருத்தித்துறை ஸ்ரீலங்கன் எஸ் கே கிருஷ்ணா அவர்கள். இன்னொருத்தர் வந்து பாத்தீங்க அப்படின்னா அதே ஸ்ரீலங்கன், நான் அம்பாறையின் வைரம், ஸ்ரீலங்காவின் வைரம் Sapesan அவர்கள். ஸோ அப்ப இவங்களுக்கு ஒரு கிருமிகள் இவங்களை வீழ்த்த நினைக்கக்குள்ள அந்த கடவுள் சக்தி அந்த கிருமிகளை சுத்தம் பண்ணி இவங்களை உலகுக்கு பல பேருக்கு ஒரு பாடமா ஆக்கி காமிச்சிருக்கு. இந்த வருடத்துல செப்டம்பர் மாதம் இப்ப ஆரம்பிச்சிருக்கு. செப்டம்பர் மாதம் நாம் போடுகின்ற முதலாவது வீடியோ. அப்ப அந்த முதலாவது வீடியோ வந்து கடவுள் பண்ண அதிசயங்கள் மூலம், நம்ம பேசுற நபர்கள் மூலமே கடவுள் நமக்கு படிப்பிச்ச பாடங்களின் மூலம் சில விடயங்களை சொல்லிக்கிட்டு ஆரம்பிக்கலாம் அப்படின்ற ரீதியில சொல்லிக்கிட்டு இந்த வீடியோக்குள்ள போலாம். முதலாவது விடயம், பாலா அவர்களுடைய மேடையில கிருஷ்ணா அவர்களை பற்றி சொன்ன அம்மா, அதுவும் முப்பத்தஞ்சு வருஷம் கனடால இருந்து யாழ்ப்பாணத்துல பிறந்த ஒரு அம்மாவின் குடும்பம், அவங்க சொன்ன விடயங்கள் பாலா அவர்களிடமே கிருஷ்ணாவை பற்றி சொல்லியிருக்கேன் மகன் அப்படின்ற மாதிரி அவங்க சொல்லியிருந்தாங்க. அதை பற்றி சிறப்பான விடயத்தை உங்க கூட ஷேர் பண்றேன். அடுத்தது வந்து பாத்தீங்க அப்படின்னா சபேசா கப்பு முக்கியம் அப்படின்ற மாதிரி உலகெங்கும் விரிந்து வருகின்ற குரல்கள், இதுதான் மிகப்பெரிய ஒரு வெற்றி Sapesan அவர்களுக்கு. அதை பற்றி கருத்தொன்னு. அடுத்தது வந்து இலங்கையில இப்படி திறமையானவர்கள் இருக்காங்களா, அப்ப ஏன் இப்போ இப்போ பாலா அப்படின்றவருக்கு இருக்கு ஒரு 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 ஐடென்டிட்டி. பாலாவை பட்டி தொட்டியெல்லாம் உலகத்துல எல்லா மூலையும் இப்ப தெரியும். ஆனா பல திறமையானவர்கள் இலங்கையில இருந்தும் அது எந்த மொழி, இப்போ இத எந்த மொழியா இருந்தாலும் சரி, அது ஏன் இந்த உலகுக்கு தெரிய வெளியில வர்றது கஷ்டமா இருக்குன்னு சில சகோதரிகள் ஃபேஸ்புக்லேயே போட்டிருந்தாங்க. அதுக்கான பதில். அடுத்தது வந்து பாத்தீங்க அப்படின்னா அடே நீ கோமாளி இல்லடா, நீ குக்குடா, என்னடா பண்ணி கொண்டிருக்க, பாட்டு பாட போயிருக்கலாம் இல்ல, அதுவும் நீ என்னத்தை பாடுற அப்படின்ற மாதிரி பல மக்களுக்கு ஒருத்தருடைய உண்மை முகம் தெரிஞ்சிருக்கு. சரிங்களா? இந்த விடயங்கள் இந்த காணொலியில பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களை தவறாம சொல்லுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. ஓகே, முதலாவது விடயம் வந்து நம்மளுடைய பாலா அவர்களுக்கான ஒரு மேடை, ஒரு விழா. அங்க நம்ம எஸ் கே கிருஷ்ணா அவர்களுடைய பற்றி அம்மா ஒருத்தங்க சொன்னது. இப்ப பாலா அவர்கள் எப்படி ஃபேமஸ் ஆனாங்க அப்படின்னா, விஜய் டிவில தோன்றினதன் மூலமா இல்ல, விஜய் டிவி நிகழ்ச்சிகளின் மூலமா இல்ல, சோசியல் மீடியால இவர் விஐபிகளை சந்தித்து போட்ட வீடியோக்கள் போட்டோக்கள் மூலமா இல்ல, இவர் வந்து இந்த நடிப்பு அப்படி இப்படின்னு நடிகர்களோட வசனங்களை பேசி இல்ல வெளி ஊருக்கு போய் அப்படி போட்டு பிரபலமானாரா இல்ல. சரி, பாலா அவர்களுடைய அப்பா அம்மா பெரிய பணக்காரங்க, நடிகர்கள், அதன் மூலம் பிரபலமா? சான்ஸே இல்ல. இல்ல. இப்ப எப்படி இந்த பாலாவை தலைவர்கள் முதல் சாதாரண மனிதர்கள் வரைக்கும் பாலா என் மகன், பாலா என் பிள்ளை, பாலா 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 அப்படின்னு சொல்லி கொண்டிருக்காங்க. எப்படி இந்த புகழ் கிடைச்சது அப்படின்னா சேவை. பாலா அவர்கள் பண்ண சேவை யாருன்னே தெரியாதவங்க வரைக்கும், இல்ல விஐபிஆர் வந்து வாழ்ந்து கெட்டு போனவர்கள் அப்படின்வாங்கல்ல, அப்படியானவர்கள் வரைக்கும் மனுஷன் தேடி போய் சென்று செய்த உதவிகள் அவை காணொலிகளா வந்து போட்டாரு. இவருடைய சொந்த பணத்திலையும் சேவை செஞ்சாரு. பெரிய நடிகர்கள் பெரிய விஐபிகள் மூலமாகவும் உதவிகள் செஞ்சாரு, வாங்கி கொடுத்தாரு. இல்ல நிறுவனங்கள் மூலமும் வாங்கி கொடுத்தாரு. அப்ப அந்த காணொலிகள் பட்டி தொட்டி கடலு தாண்டி எல்லா மக்களுக்கும் சென்றடைந்து இன்று பாலா அப்படின்றவர் வந்து மக்களால தலைவர்களால கொண்டாடப்படுகின்றாரு. இப்ப பார்த்திருப்பீங்களே, பாலா என் பையன், பாலாக்காக வந்தேன்னு இப்ப பல பேரை சொல்றாங்க, தலைவர்கள் முதல் சாதாரண மனிதர்கள் வரைக்கும். விஜய் சேதுபதி அண்ணா அவர்கள் கூட நேற்று ஒரு காணொலியில சொல்லியிருந்தாங்க, அதாவது பாலா தான் கதாநாயகன் இந்த விழால, நான் நான் வந்து ஹீரோவோட ஃப்ரெண்டு அப்படின்ற மாதிரி விஜய் சேதுபதி அண்ணா அவர்கள் அவங்களே சொல்றாங்க அப்படின்னுக்குள்ள. சோ பாலா அவர்களுடைய அந்த நல்ல மனசு, ஏழைகளுக்கு செய்த அந்த சேவை. இப்ப கூட நான் கேள்விப்பட்டேன், ஏழைகளுக்கு வந்து ஹாஸ்பிட்டல் கட்ட இருக்காங்க, கட்டியிருக்காங்களா, கட்டு போறாங்க அப்படின்னு. அப்ப அவருடைய சேவைகள், உணவளித்தது, இது பண்ணது, படிக்க வச்சது அப்படின்ற மாதிரி அந்த சேவைகள் இன்று பாலாவை உலகம் ஃபுல்லா கொண்டாட வச்சிருக்கு. அப்ப அந்த விழாவுக்கு வந்து பாத்தீங்கன்னா பெரிய பெரிய சேனல் எல்லாம் சேர்ந்து நடத்தினாங்க. அதுக்கு மக்கள் பல பேரும் பார்வையாளர்களா போயிருந்தாங்க. அதுல யாழ்ப்பாணத்துல பிறந்து முப்பத்தஞ்சு வருடங்கள் நினைக்கிறேன் சொல்லியிருந்தாங்க. ஆ முப்பத்தஞ்சு வருடங்கள் கனடால இருந்த அம்மா ஃபேமிலி. ஸோ பாலா அவர்களை பார்க்கணும்னு அந்த இதுக்கு போயிருந்தாங்க. பாலா அவர்களை மீட் பண்ணியிருந்தாங்க அப்படின்னாங்க. அங்க நீங்க எப்படி இங்க தமிழ்நாடுலயோ அப்படிதான் எங்க ஊர்ல கிருஷ்ணா அப்படின்னு ஒருத்தர் இருக்காரு. என்ன அங்க சில மக்களுக்கு கண்மூடி இருக்கு, காது மூடி இருக்கு, வாய்கள் பேச விடாம தடுக்கப்பட்டிருக்கு. சில சில வன்மம் பிடித்தவர்கள், ஒற்றுமையை விரும்பாதவர்கள், பகையை விரும்புறவர்கள், சமாதானத்தை விரும்பாதவர்கள், இளைஞர்களை முன்னேற விடாம தடுப்பவர்கள், நாட்டை அபிவிருத்தி அடைய விடாம, ஊரை அபிவிருத்தி அடைய விடாம மக்களை ஒரே சிந்தனையில ஒரே பகையில வச்சிருக்கணும் என்ற எண்ணத்துல இருக்கிற சில கிருமிகள், அவங்க தூண்டுதல்கள், அவங்களுடைய பைகள், டிஜிட்டல் மாஃபியா வச்சு பண்ண விடயங்களால இப்படி இங்க தமிழ்நாட்டுக்கு கிடைச்ச பாலாவை கொண்டாடுறத போல அங்க இருக்கிற கிருஷ்ணாவை கொண்டாட எங்க கொண்டாடிடுவாங்களோ, எங்க இன்னும் உச்சத்துக்கு போயிடுவாரோ என்ற ரீதியில பல விடயங்கள் பண்ணி கொண்டிருக்காங்க தம்பி. ஆனா எங்களுக்கு எல்லா மதமும் ஒன்றுதான், எல்லா மொழியும் ஒன்றுதான், எல்லாரும் சகோதரர்கள் தான். நாங்க ஒற்றுமையை தான் விரும்புறோம். கடந்த ஒரு பதினஞ்சு பதினாலு வருடங்களாக நிம்மதியா இருக்கோம். இதுதான் நாங்கள் விரும்புறது. சோ அப்ப அப்படி பல ஏழைகளை நல்ல வழியில கொண்டு போனவர் நீங்க என்னென்ன பண்ணீங்களோ அதைத்தான் அங்க கிருஷ்ணாவும் பண்ணாரு. கூடிய சீக்கிரம் உங்களை இங்க மக்கள் கொண்டாடுறது போல அங்க எங்க பிள்ளையையும் கிருஷ்ணாவையும் கொண்டாடுவார்கள். அதுதான் என்னோட விருப்பம். என்னோட வாழ்க்கையில நான் பார்க்க ஆசைப்பட்டது இது. நான் சொல்றதுல அந்த அம்மா சொன்னது சரியா, அவங்க கூட பேசக்குள்ள ரெண்டு பேரு, ஒண்ணு நீங்க பாலா பார்த்துட்டேன், இன்னொன்னு கிருஷ்ணா அவர்கள் கூடிய சீக்கிரம் அடுத்த வருஷம் பார்ப்பேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. சரிங்களா? சோ அப்ப பாலா அவர்களுக்கு அந்த ஒரு பெரிய நடிகர்கள், பெரிய யூடியூப் சேனல், பெரிய ஒரு பத்தொன்பது மில்லியன் சப்ஸ்கிரைபர்ஸ் இருக்கிற யூடியூப் சேனல் நடத்தின விழால அங்க போன அம்மா பாலாவோட பேரோட சேர்த்து யார்கிட்ட பேரை சொன்னாங்கன்னா S K Krishna, Ilangai, Sri Lanka, Jaffna, Paruthithurai, point பெட்ரோவா அங்க பிறந்த கிருஷ்ணா அவர்களுடைய பேரை சொல்லியிருக்காங்க. இதுதான் கிருஷ்ணாக்கு கிடைத்த மாபெரும் வெற்றி. இதுல ஹைலைட் என்னன்னா, கிருஷ்ணா அவர்கள் பெரிய சேனல்ல ஒர்க் பண்ணல, பெரிய பெரிய நடிகர்கள் யாருமே அவர் பக்கம் இல்ல, யாருமே ஐடியா கொடுக்கல, எந்த நிறுவனங்களும் அவருக்கு ஐடியா கொடுக்கல. தனி மனிதன் அஞ்சு வருஷம் ஆற்றிய சேவை, அவர் கூட இருந்த உறவுகளின் மூலம். இங்கதான் கிருஷ்ணா இமயமலையா இருக்காரு. வேற லெவல் இல்ல இதெல்லாம். இப்ப எனக்கு வந்து ஒரு பெரிய டிவி நிறுவனமா இருந்திருந்தா நான் கொண்டாடி இருப்பேன் விழா எடுத்து, இங்க பாலா அவர்களுக்கு பண்ற மாதிரி. கூடிய சீக்கிரம் அவருக்கும் நடக்கும், நடக்கணும்ன்றதுதான் எல்லாரோட விருப்பமும். இது அந்த அம்மா சொன்னதை உங்ககிட்ட சொல்லியிருக்கேன் மக்களே, சரிங்களா? ஓகே, அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா அடுத்த வருஷம் அவங்களே மீட் பண்ணுவாங்க அவரை. அப்ப இப்ப நான் சொன்னதை நீங்க கேட்பீங்க. I think அடுத்த ஆகஸ்ட் அப்படி போறேன்னு சொல்லியிருக்காங்க, சரிங்களா? ஓகே, அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா நம்மளுடைய Sapesan அவர்கள், வெற்றி மகன் Sapesan அவர்கள், ஸ்ரீலங்கன் டைமண்ட் Sapesan அவர்கள். பொதுவா நினைச்சு பாருங்க மக்களே, ஒரு மனுஷனை வந்து தல அஜித்தன் அவர்கள் ஒரு விடயம் சொல்லியிருப்பாங்க, ஆயிரம் பேரு கோடி பேரு நீ தோத்துட்டா தோத்துட்டா அப்படின்னாலும் நீயா அதை அக்செப்ட் பண்ற வரைக்கும் உன்னை யாராலையுமே வீழ்த்த முடியாது அப்படின்னு அதை Sapesan நிரூபித்து காமிச்சிருக்காரு. இந்த கூட இருந்த சிலதை முதுகுல குத்திச்சு. ஆ அதெல்லாம் தாண்டி மனசுல எடுக்காம இன்று யாழ்ப்பாணக்காரங்க மட்டும் இல்ல, இலங்கையில வேற வேற ஊர்ல இருக்கிறவங்க மட்டும் இல்ல, வேற வேற மொழி பேசுறவங்க மட்டும் இல்ல, சகோதர மொழி பேசுற சகோதரர்கள் மட்டும் இல்ல, கடல் தாண்டி தமிழ்நாட்டுல இருக்கிறவங்க மட்டும் இல்ல, கேரளால இருக்கிறவங்க மட்டும் இல்ல, Malaysia, Singapore, U K, America, Canada அப்படின்னு இருக்கிற பல நல்ல உள்ளங்கள் Sabesan அவர்கிட்ட சொல்றது என்னன்னா, சபேசா கப்பு முக்கியம் என்ன. இதுல இன்னொரு ஹைலைட் என்னன்னா, தமிழ்நாட்டுல இருக்கிற இந்தியாவில பிறந்த பல பேரோட வாழ்த்தும் இது, சபேசா கப்பு முக்கியம் அப்படின்ற மாதிரி. இதுதான் Sabesan அவர்களுடைய திறமைக்கு கிடைச்ச வெற்றி. நான் வந்து இது இந்த மொழி இப்படி சொல்ல ஆசைப்படுறேன், அப்படி சொல்ல ஆசைப்படுறேன், நான் வந்து இந்த நாட்டுக்காரன் சொல்லல, இந்த ஊர்க்காரன் சொல்லல, ஆனா வேற ஒரு பேர் இருக்கு, அதுதான் எனக்கு பெருமையா இருக்கு அப்படின்னு குறிப்பிட்ட சில பேர்கள்ட்ட மட்டும் பிச்சை எடுக்காம, தட்டு இல்லாம பிச்சை, வாய் மூலம் பிச்சை எடுக்காம திறமை மூலம் அத்தனை பேரையும் பாராட்ட வச்சிருக்காரு பாருங்க மிஸ்டர் Sabesan. Hats off. சரியா? ஸோ ஏன் எனக்குள்ள ஆதங்கம் வந்துன்னா, சில கேவலமான நபர்களை நினைக்கக்குள்ள அந்த கோவம் தானா வருது. லைவ் போட்டு பெருமையா சொல்றாங்க மக்களே, மேய்க்கிறது எருமை, அதுல பெருமை வேற சிலது. ஓகே, அடுத்தது வந்து பாத்தீங்க அப்படின்னா, அடே நீ வந்தது கோமாளி ரோல் போட இல்லடா, குக் ரோலுக்குடா அப்படின்னு. தகுதி இல்லாததுகளை, அதாவது குக்கிங்னா என்னன்னே தெரியாததுகளை குக்கிங் ஷோக்கு விட்டா என்ன பண்ணும், அதைத்தான் பண்ணும். இதுல ஹீரோவா வேற நடிக்குதான் ஒண்ணு. சரிங்களா? இந்த குக் வித் கோமாளிய போல ஒரு டிவி வந்து இன்னொரு ஷோன்னு நடத்துது இல்ல, டூப்ளிகேட் ஷோ. அது அதை பார்க்குற மக்கள் இருக்காங்களான்னு எனக்கு தெரியல. அதுல ஒண்ணு இன்னொரு நாட்டுல இருந்து வந்திருக்கு. அப்ப அது வந்து நான் பேர் சொல்ல விரும்பல. என்ன குக்கிங் பண்றதுன்னா அது குக்கிங்கும் பண்ணுது இல்ல. சரி, இதை ஏதாவது பேசுது அப்படின்னா, இப்ப நான் பேசுறதுக்கு நான் தமிழ், நான் தமிழன் நான் உங்களுக்கு சொல்ல தேவையில்லை. ஏன்னா நான் பேசுற தமிழ் உங்களுக்கு புரியும் இல்ல. ஆனா சிலது என்ன பண்ணுன்னா, நான் தமிழ், நான் தமிழன், நான் அங்கேருந்து வந்தேன், இங்கிருந்து வந்தேன், இங்கிருந்து பண்ணேன், இதெல்லாம் எதுக்கு தெரியுமா? இந்த குறிப்பிட்ட நபர்கள்ட்ட ஐஸ் வைக்கிறதுக்கு. அப்பதானே அங்க யூகேல எவன் நின்றா கால் பண்ணுவான், காசு அனுப்புவான். அதுக்கு இப்படிப்பட்ட நபர்களோட செய்கை மூலம்தான் Sabesan அவர்களுடைய தரம் பல மக்களுக்கு புரிஞ்சுது. திறமைக்கும் இப்படி அந்த ஐஸ் வச்சு பிச்சை எடுக்கிறதுக்கும் இருக்கிற வித்தியாசம். சரிங்களா? சோ அப்ப அப்படி இருக்கக்குள்ள பல மக்களோட இது என்னன்னா புரிஞ்சுக்கிட்டாங்க, தகுதி இல்லாத நபர்களை தகுதி இல்லாத இடத்துல வச்சா இப்படித்தான் பண்ணுவாங்க. அடே நீ வந்தது குக்கிங் இருக்குடா, கோமாளித்தனம் பண்ணலடா, கோமாளி ரோலுக்கு இல்லடான்னு. சரிங்களா? புரிஞ்சா சரி, இனியாவது வருகிற எபிசோடாவது உருப்படியா பண்ணுப்பா. சரிங்களா? என்னத்த சொல்றது மக்களே, குரங்கு கையில மாலையை கொடுத்தா என்ன ஆகும்? அந்த மாலை அப்படித்தான் இருக்கு சில விடயங்கள். ஓகே மக்களே, நீங்க உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்க. இந்த மாதம் நிறைய கண்டென்ட் இருக்கு. இலங்கை போட்டியாளர்கள் பிக் பாஸுக்கும் வர இருக்காங்க. பிக் பாஸுக்காவது வாரவங்க நீங்க தமிழ் பேசுறீங்க, இப்ப நான் தமிழ் பேசுறேன்றதை நான் சொல்ல தேவையில்லை, சரியா? ஏன்னா நான் பேசக்குள்ளே உங்களுக்கு புரியும். ஸோ அப்ப நம்மளை ஒருத்தங்க கொண்டாடணும்னா நம்ம பிறந்த ஊரோ இல்லை நம்ம பேசுற மொழியோ இல்லை, நம்மளுடைய நல்ல மனசும் நம்மளுடைய திறமையும் அதுதான் நமக்கு எந்த ஷோவா இருந்தாலோ இல்லை எங்க போனாலோ நமக்கு ஒரு கூட்டம் சேருதுன்னா நம்ம மனசுக்கு வரணும், நம்ம திறமைக்கு வரணும். அதுதான் உண்மையான கூட்டம். அதை விட்டுட்டு வேற சில விடயங்கள் மூலம் எடுத்தோம்னா நம்ம நடிக்கிறோம், ஃபேக்கா இருக்கோன்றத எல்லாருமே ஈஸியாக கண்டுபிடிச்சிருவாங்க, கழுவி தான் ஊற்றுவாங்க. ஸோ இலங்கை போட்டியாளர்கள் பிக் பாஸ்க்கு வருவார்கள் அப்படின்றதான் தகவல். ஸோ வர்றவங்க நான் எதிர்பார்ப்பது லாஸ்லியா மேமை போல, ஜனனி குணசீலன் அவர்களை போல, தர்ஷன் அவர்களை போல சிங்கங்களா இருக்கணும் அப்படின்றது என்னுடைய விருப்பம். பாப்பா என்ன நடக்குது அப்படி என்பதை நீங்க உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்க. நன்றி.